ஒரு குற்ற சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த குற்றம் எப்படி நடந்துச்சு, அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்க்குற இந்த சமூகம் தான் பாதிக்கப்பட்ட மக்களுடைய என்ன நிவாரணம் கிடைச்சது அப்படின்னு பார்க்க தவறிடுறோம். அப்படி தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம் தான் 2011 கோவையில் நடந்துச்சு. ammasai கொலை வழக்கு. இந்த கொலை வழக்குல குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சது. ஆனா அந்த குடும்பத்தாருக்கு நிவாரணம் கிடைச்சதா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்படி ஆரம்பத்துல குற்றம் சாட்டப்பட்ட நபர் பின்ன அவர் குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்பவும் அந்த நபர் ammasai கொலைக்கான நீதிக்கான போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காரு. அவர் தான் ஆதி கணேஷ். அவரை தான் இன்னைக்கு நம்ம பேட்டி காண போறோம். சார் வணக்கம். அம்மாசைக்கு நீங்க என்ன வேணும்?
ammasai வந்து என்னுடைய பெரியம்மா பொண்ணுங்க. பெரியம்மா பொண்ணு எனக்கு வந்து அக்கா ஆகுதுங்க. தாராபுரம் வீராஜமங்கலத்தில் அவங்களோட சொந்த ஊருங்க. அந்த ஊரில் தான் வந்து அவங்க வந்து விவசாயம் எல்லாம் பண்ணி வாழ்ந்துட்டு வந்துருந்தாங்க. அந்த டைமில் வந்து தாராபுரத்தில் மாரிமுத்துன்னு ammasai வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பொழைக்கிறதுக்கு வேண்டி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவானந்தாளி வர்றாங்க. இங்கே வந்து சொந்தமாக இரும்புடைக்கிற தொழில் எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ammasai வந்து கட்டட வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அதை ஒட்டி தான் அவங்களுக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனை ஆரம்பமாச்சுங்க. அதன் ரீதியாக வந்து தாராபுரத்தில் வந்து அம்மாசைக்கு மாரிமுத்துக்கு ஒரு 7.5 ஏக்கரா பூமி, விவசாய பூமி இருந்திருக்கு. அந்த விவசாய பூமியை வந்து விற்று எனக்கு கொடு, நான் என் தம்பிக்கு கொடுக்கணும், என் தம்பி கஷ்டத்தில் இருக்கிறான், தம்பி கொடுக்கணும்னு கேட்டு அப்படி வந்து குடும்பத்தில் பல சண்டைகள் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதை ஒட்டி தான் வந்து ஒரு முறை வந்து மகளிர் காந்திபுரம் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் மாரிமுத்து வந்து ஒரு நாள் வந்து கோவை மத்திய சிறையில் வந்து ammasai அம்மா புகார் கொடுத்து மத்திய சிறையில் ஒரு நாள் இருந்தாங்க. அப்புறம் அவர் நாங்கள் பெயில் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து 2 பேருமே வந்து சண்டையெல்லாம் இருங்க அப்படின்லாம் சொல்லி நாங்கள்லாம் வந்து பேசி இது பண்ணோம். அதன் அடிப்படையில் இந்த அம்மா வந்து சொல்கிறபடி கேட்காம எலிடா சர்ச்சு ரத்தனூரில் வந்து எலிடா சர்ச் இருக்குங்க. அந்த எலிடா சர்ச் ஃபாதர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, தாராபுரத்தில் வந்து 7.5 ஏக்கரா சொத்து இருக்குங்க. அதை எங்களுக்கு வந்து வீட்டுக்காரர் வந்து விற்று கொடுக்கணும். அதுக்கு ஒரு நல்ல வக்கீல் இருந்தால் சொல்லுங்கய்யா அப்படின்னு அந்த ஃபாதர் ஜான் பால்கிட்ட கேட்கும்போது, ஜான் பால் வந்து ஒரு ஃபோன் நம்பர் எழுதி, இந்த வக்கீல் வந்து ஈடி ராஜவேல் வழக்கறிஞர், இந்த வக்கீலை போய் நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முறையாக முடிச்சு கொடுப்பா, அப்படி எங்களுடைய சர்ச்சு சம்பந்தமானதெல்லாம் அங்கே தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், நீங்கள் அந்த வக்கீலை பாருங்கள் அப்படின்னு கான்டாக்ட் பண்ண சொன்னார். அந்த அம்மாவும் சரி அப்படின்ட்டு அதன் அடிப்படையில் போய் அந்த வக்கீல் ஈடி ராஜவேலை வந்து தொடர்புக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறை வக்கீலை போய் நேரில் சந்திப்பாங்க. நேரில் சந்திச்சுட்டு வருவாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த பிரச்சனை வந்து ஆரம்பமாகுதுங்க.
ஈட்டி ராஜவேல் வந்து என்ன மாதிரி வக்கீல், எந்த மாதிரி பேர் எடுத்திருந்தாரு, எப்படி வந்து
ஈடி ராஜவேல் வந்துங்க ஒரு கட்டத்தில் வந்துங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏடிஎம்கே கட்சியாகட்டும், டிஎம்கே கட்சியாகட்டும், பிஜேபி கட்சியாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், ஒட்டுமொத்தமாக கம்யூனிஸ்ட்டு எல்லாத்துக்குமே இந்த வக்கீல் தான் வந்து கிரிமினல் லாயருங்க. எல்லா வழக்குங்களையும் பார்த்துட்டு இருந்தார். நல்ல கிரிமினலான லாயருங்க. எல்லாத்துக்கூடையுமே வந்து சரளமாக வந்து பேசக்கூடிய பழகக்கூடிய நபருங்க.
அப்படி இந்த வக்கீலை வந்து எத்தனை முறை சார் அவங்க சந்திச்சிருப்பாங்க அமாவாசைங்கிறவங்க?
10, 15 முறை போய் சந்திச்சிருப்பாங்க.
கடைசியாக என்னைக்கு போய் சந்திக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க என்னன்னாங்க?
கடைசியாக வந்து 10/11/2011ங்க. அந்த அன்னைக்கு வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வக்கீலை போய் பார்த்துட்டு நான் வந்து அப்படியே வந்து மெட்ராஸ் போயிடுவேன், கிறிஸ்மஸுக்கு தம்பி வர சொல்லியிருக்காரு, நான் மெட்ராஸ் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனவங்க. பைய எடுத்துகிட்டு, பையில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு பார்க்க போயிருக்காங்க. பார்க்க போகும்போது அந்த அன்னைக்கு வந்து வக்கீல் வந்து ammasai கொலை பண்ணுறதுக்கு பல்வேறு திட்டங்களை வந்து கூலிப்படைகளில் ஆஃபீஸ் வர வச்சு எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்திருக்காருங்க. இந்த அம்மா வெளியே உட்காந்துருந்துருக்காங்க.
சார், அந்த வக்கீல் வந்து ஏன் அமாவாசையை கொலை பண்ணணும், அதுக்கு அவருக்கு ஒரு தேவை இருக்குன்னா என்ன தேவை இருந்துச்சு?
வக்கீல் வந்துங்க ஒரிசா மாநிலத்தில் வக்கீலுடைய மனைவி மோகனா வந்து அவங்களும் வழக்கறிஞர் தான். மனைவி மோகனா வந்து ஒரிசா மாநிலத்தில் ரைட் மேக்ஸ்ன்னு சொல்லி ஒரு நிதி நிறுவனம் நடத்தி அங்கே இருக்கிற அப்பாவி மக்கள்கிட்ட பல கோடி ரூபாயை மோசடி பண்ணிட்டு அந்த பணத்தெல்லாம் தூக்கிட்டு கோவை வந்துடுறாங்க வக்கீல்கிட்ட. வக்கீல் வந்து என்னை எப்படியாவது என்னை காப்பாற்று, இந்த மாதிரி எனக்கு police தேடுது, ஒரிசா மாநிலம் முழுவதும் ஒரு 4 மாவட்டங்களில் police தேடுது, எப்படியா என்னை காப்பாற்று அப்படின்னு ராஜவேல் வக்கீல் ராஜவேல்கிட்ட இந்த அம்மா சொல்கிறாங்க. கணவர்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லும் போது சரி இரு இரு கொஞ்சம் பொறு, நான் அவசரப்படாத, அது வரைக்கும் நீ வந்து வெளியே எங்கேயும் போகாத, வீட்லேயே இரு. அம்மாவாசைன்னு சொல்லி ஒரு அம்மா வந்து வழக்கு விஷயமா வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே 2-3 பேர்த்தெல்லாம் வந்து நான் ஐடியா பண்ணேன், ஒன்றும் கிளிக் ஆகலை. அதனால் அம்மாவாசைன்னு ஒரு அம்மா வந்திருக்கேன், அந்த அம்மாவுக்கு வந்து யாருமே இல்லை, யாருமே இல்லாத பொம்பளையை கொன்று நீ இறந்த மாதிரி நான் சர்டிஃபிகேட் வாங்கி ஒரிசா மாநிலத்தில் கொண்டு போய் கொடுத்து அங்கே இருக்கிற வழக்குகளை வந்து முடிச்சிடலாம்.
அமாவாசை கொல்றதுக்கான திட்டம் வந்து அப்படி தான் தீட்டிருக்கிறாங்க.
முதல் அன்னைக்கு 10/11/2011 அன்னைக்கு இந்த அம்மா போயிருக்காங்க. கூல்ட்ரிங்க்ஸில் வந்து மயக்க மருந்து கொடுத்து இந்த அம்மாவை வந்து உட்கார வச்சுட்டாங்க. இந்த அம்மா வந்து மயக்கத்தில் அந்த நிலை வந்து அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மயக்க நிலையில் வக்கீல் ஐயாவை நம்ம பார்க்கணுமா, அதனால் வேண்டாம் அப்படின்னு ஆட்டோவை பிடிச்சி, பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்டுங்க, ஆட்டோ பிடிச்சி கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து படுத்தவங்க தான் புள்ள கேட்குறாங்க, ஏம்மா இன்னும் ஒரு மாதிரியாக இருக்குன்னு. இல்லை எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, நான் படுக்கிறேன் அப்படின்ட்டு படுத்துட்டாங்க. ரெண்டாவது அன்னைக்கு அந்த மாத்திரையோட பவரு ரெண்டாவது அன்னைக்கு மதியம் தான் எந்திரிக்கிறாங்க.
அவ்வளோ நேரம் ஒரே ஆழ்ந்த தூக்கம் தான்.
ஆமாங்க, ரெண்டாவது அன்னைக்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னவே வந்து வக்கீல்கிட்ட வந்து ஃபோன் வருது. நேற்று வந்து அம்மா வந்தாங்கம்மா, அம்மாட்ட நான் case விஷயமா பேச முடியல, இன்னைக்கு வர சொல்லி, இன்னைக்கு வாங்க நான் உங்களுக்கு வந்து case விஷயமா பேசிக்கலாம் அப்படின்னு வர சொல்லி ஃபோன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா வந்து குளிச்சு ரெடியாகி வக்கீலை போய் பார்க்கறேன்ட்டு 11/12/2011 வருஷத்தில் போய் பார்க்குறாங்க. அந்த அன்னைக்கு தான் வந்து கூலிப்படை எல்லாம் ராஜவேல், ஈட்டி ராஜவேல், மோகனா, பொன்னரசு, டிரைவர் பழனிசாமி எல்லாம் திட்டம் போட்டு அந்த அம்மா கழுத்தில் உயர போட்டு எல்லாருமே கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. கேபிள் ஒயரில் வந்து ஆஃபீஸ்லேயே கொலை பண்ணி அந்த பிரேதத்தை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து சுந்தராபுரத்தில் வந்து அவங்க வீடு இருக்குங்க, ஃபேஸ் 2ல் அவங்க வீடு இருக்குது, வக்கீல் ஈட்டி ராஜவேலுடைய வீடு இருக்குது.
எங்கே அவங்க ஆஃபீஸில்.
அங்கே போய் அவங்க சொந்தக்காரங்களை எல்லாம் வந்து நம்ப வைக்கணும்னு மோகனா இறந்த மாதிரி பிரேதத்தை வந்து நல்லா பேக் பண்ணிட்டாங்க. யாருன்னு பார்க்க முடியாத அளவுக்கு பேக் பண்ணிட்டாங்க. அந்த அமாவாசையோட பிரேதத்தை எடுத்துகிட்டு போய் மோகனா இறந்த மாதிரி சொந்தக்காரங்களை எல்லாம் நம்ப வச்சு அங்கேருந்து ஆத்துப்பாலம் சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து எனக்கு யாருமே இல்லை, சொந்த பந்தமெல்லாம் யாருமே இல்லை, அதனால் வந்து நான் அடக்கம் பண்ணுறேங்க, என் பொண்டாட்டி கொண்டு வந்திருக்கேன், பொண்டாட்டி வந்து ஒரு கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டாங்க, அதனால் வந்து அப்படின்னு ஆத்துப்பாலம் சுடுகாட்டில் சொல்லி அங்கே வந்து தகனம் பண்ணி.
அப்படி மின்மயானத்தில் தகனம் பண்ணுறப்ப சில சர்டிஃபிகேட்லாம் கேட்பாங்களா, அதுக்கு அவங்க என்ன
அன்னைக்கு மின்மயானம் இல்லைங்க. அன்னைக்கு வந்து இந்த விறகு இந்த மாதிரி வச்சு தகனம் பண்ணுறது தான் அன்னைக்கு இல்லை. அமாவாசை கொலைக்கு அப்புறம் தான் பல்வேறு மாநகராட்சி பல்வேறு இதெல்லாம் வந்து அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து அவர் தான் சொல்கிறாருங்களே, எனக்கு யாருமே இல்லை, நாங்கள் 4 பேர் தான் இருக்கிறேங்க, யாருமே இல்லைன்னு சொல்லி டிரைவரு பொன்னரசு அங்கேயே அடக்கம் பண்ணி அந்த ரசீதை வாங்கி கொண்டு போய் டெத் சர்டிஃபிகேட்டுக்கு கொடுத்து அந்த டெத் சர்டிஃபிகேட்டை வாங்கி ஒரிசா மாநிலத்தில் கொண்டு போய் கொடுத்து அந்த வழக்குகளை வந்து முடிச்சுட்டாங்க.
இப்போ வெளி உலகத்துக்கு மோகனா வந்து இறந்துட்டாங்க. ஆனால் அங்கே வந்து எரிக்கப்பட்டது அமாவாசை. ஆனால் இப்போ மோகனா உயிரோடு தான் இருக்கிறாங்க, செத்தது அமாவாசை தான் அப்படிங்கிறது எப்போ தெரிய வந்தது?
அமாவாசை வந்து காணாமல் போயிட்டாங்க. நாங்கள் வந்து ரத்னபுரி காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருந்தோம். அந்த அடிப்படையில்
காணாமல் போன எவ்வளோ நாளைக்கு அப்புறம் அந்த புகார் வந்தது?
காணாமல் போய் ஒரு 4-5 நாள் கழித்து நாங்கள் புகார் கொடுத்துருந்தோம்.
ம்.
அந்த அடிப்படையில் காவல்துறை வந்து விசாரித்து உமன்ஸ் மிஸ்ஸிங்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 வருஷமாக தேடி பார்த்ததுல அமாவாசையை கண்டுபிடிக்க முடியல. அதன் அடிப்படையில் தான் வந்து ஏசி ராமச்சந்திர சார் வந்து கூப்பிட்டுருந்தாருங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் போய் ஸ்டேஷன் பார்க்கும்போது ammasai வந்து இந்த வக்கீல் தான் கொலை பண்ணியிருக்கிறான், பொண்டாட்டி வந்து ஒரிசா மாநிலத்தில் பல கோடி மோசடி பண்ணிட்டாங்க, அந்த வழக்கு சம்மந்தமாக அம்மாசையை வந்து ஈட்டி ராஜவேலும் பொண்டாட்டி கூலிப்படை வச்சு கொலை பண்ணாங்க, அந்த விஷயமா தான் 2 அக்யூஸ்டை வந்து போத்தனூர் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ நாங்கள் போய் பார்க்கும்போது என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது ஒரிசா மாநிலத்தில் வந்து 12 கோடி மோசடி வழக்கிலிருந்து மனைவியை காப்பாற்றுறதுக்கு ammasai கொலை பண்ணது வெட்ட வெளிச்சமாக அதிகாரி எங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மணிவேல்னு சொல்லி ஒருத்தரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அந்த சொத்தை வந்து மோகனா பேரில் 8 கோடி ரூபா சொத்தை வந்து மோகனா பேரில் கிரையம் பண்ணியிருந்தாங்க. அந்த சொத்தை வந்து எப்படி விற்கிறது அப்படின்னு இது பண்ணி மோகனாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணால் தான் விற்க முடியும்னு சொன்னாங்காட்டி டெத் சர்டிஃபிகேட் கேன்சல் பண்ணிட்டு பர்த் சர்டிஃபிகேட் கேட்கறதுக்கு கோர்ட்டில் போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த விசாரணைக்கு போகும்போது உண்மைகள் வந்து ஆண்டியப்பன் ஆய்வாளர் வந்து புகார் கொடுக்குறாரு கமிஷனர் ஆஃபீஸில்.
இப்ப அந்த சொத்த கிரயம் பண்றதுக்காக இறந்து போன மோகனாவுடைய டெத் சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணிட்டு பர்த் சர்டிஃபிகேட் வாங்க போறாங்க இல்லைங்களா? இப்ப இதுக்கு இடையில வந்து மோகனா எங்கேயாவது பார்க்கறது அப்படிலாம் எதுவும் நடந்திருக்குங்களா?
நிறைய இடங்களில் வந்து வக்கீல் ஈட்டி ராஜவேலுடைய ஜூனியருடைய திருமணங்களில் முக்கியமான நிகழ்ச்சியில் வந்து மோகனா வந்து காரில் வர்றதும் ராஜவேல் கூட்டு வர்றதும் கூட்டு போகிறதும் நிறைய இடங்களில் நடந்திருக்கு. அது வந்து போலீஸுக்கு வந்து அதுவும் ஒரு விசாரணையில் எடுத்துக்கிட்டாங்க.
இப்ப ராஜவேல் வந்து மாற்றுறதுக்கு ஒரு ட்விஸ்ட்டா வந்து மணிவேலோட கொலை வழக்கு சொல்றாங்க. அந்த மணிவேலுங்கிறது யாரு? எப்படி வந்து இதுக்குள்ள ராஜவேல் வந்து உள்ள வராப்ல?
மணிவேலுக்கு வந்து கோவை ராமநாதபுரம் நஞ்சுண்டாபுரத்தில் தான் அவருடைய இடம் இருக்குங்க. அவருக்கு வந்து திருமணம் ஆகலை. அவர் பல ஆண்டு காலமாக ஒரு இடம் விஷயமா வந்து வக்கீல் ஈட்டி ராஜவேலை சந்திக்கிறதுக்கு வந்திருக்காரு. அதன் மூலிமா அவர் கடை அவரோட ஆஃபீஸில் வந்து சின்ன சின்ன வேலை செய்கிறது இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போது ராஜவேல் வந்து இவ்வளோ சொத்து இருக்குது, இவன் நான் எப்படியோ முடிச்சு கட்டினா நம்ம அதெல்லாம் வந்து அபகரிச்சுக்கலான்னு சொல்லி ஐடியா பண்ணி அந்த வழக்குலையும் ஒரு கூலிப்படையை வச்சு கணபதியில் வந்து ஒரு ஆஃபீஸ் அலுவலகத்தில் வந்து வச்சு ராஜவேல் மோகனா கூட கூலிப்படையிலையும் வச்சு தீர்த்து கட்டிடுறாங்க. தீர்த்து கட்டிட்டு மணிவேலை வந்து கொன்னுடுறாங்க.
மணிவேலை
கொன்னதுக்கப்புறம் அந்த சொத்தெல்லாம் வந்து மோகனா பேரில் ஏற்கனவே எல்லாம் எழுதி எல்லாம் வாங்கிட்டாங்க. அந்த சொத்தை வைக்கிறதுக்கு தான் மோகனா உயிரோடு இருக்கான்னு சொல்லி சர்டிஃபிகேட்டு கேட்கறக்கு கோர்ட்டில் வந்து ராஜவேல் வந்து அப்ளை பண்ணியிருந்தார். அந்த சர்டிஃபிகேட்டு தான் வந்து 100வது வார்டு ஆண்டியப்பன் விசாரணைக்கு வரும்போது அவருக்கு வந்து சந்தேகமாகி அவர் தான் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் புகார் கொடுக்குறாருங்க.
ஆண்டியப்பன் யாருன்னா சுகாதார ஆய்வாளராக தென்மண்டலத்தில் பணிபுரிஞ்சவர். அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, எல்லாரும் வந்து பிறப்பு சான்றிதழில் தான் திருத்தம் பண்ணுறதுக்கு வருவாங்க. இறப்பு சான்றிதழில் ஒருத்தவங்க திருத்தம் பண்ண வராங்கன்னா இதில் ஏதோ சிக்கல் இருக்குது. அப்படி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அவர் வந்து காவல்துறையில் வந்து அந்த புகாரை கொடுக்குறாரு. அந்த புகாரை வந்து போத்தனூரில் எடுக்கிறாங்க. போத்தனூரில் விசாரிச்சப்ப தான் தெரியுது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இறந்த ஒருத்தவங்களோட சர்டிஃபிகேட் ரத்து பண்ணுறோம்னா அப்போ மயானத்தில் எரிச்சவங்க யார் அப்படின்னு ஒரு தேடல் வருது. அப்போ மிஸ்ஸிங் லிஸ்ட்லாம் எடுக்கிறாங்க. மிஸ்ஸிங் லிஸ்ட்டில் எடுக்கிறப்ப ரத்தனபுரியில் இருக்கிற ஒருத்தவங்க மிஸ் ஆயிருக்காங்க. அவங்க யாருன்னா அமாவாசை. அந்த அமாவாசையோடைய மிஸ்ஸிங் ஆன தேதியும் இங்கே இறப்பு சர்டிஃபிகேட் வாங்கின மோகனாவுடைய தேதியும் ஒன்றா இருக்கிறது தான் முதலாக காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் வலுக்கிறதுக்கு முதல் பாயிண்டாக இருந்துச்சு. ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட்டாக நடந்த இந்த வழக்கில் எத்தனை ஆண்டு நடந்துச்சு, ராஜவேல் எப்படி இறந்தார், மோகனாவுடைய நிலைமை தான் என்ன, அடுத்து இந்த வழக்கில் அப்ரூவல் ஆனாங்களே அவங்களுக்கு வந்து எப்படி விடுவிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கான தண்டனைகள் என்ன நடந்தது?
வக்கீல் ராஜவேலுக்கும் மோகனாவுக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை வந்து நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க.
எத்தனை வருஷம் இந்த case நடந்தது?
15 வருஷமாக அந்த வழக்கு நடந்துச்சுங்க. பல்வேறு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் பண்ணணும். 15 வருஷமாக நடந்துச்சு. இன்னொரு குற்றவாளி டிரைவர் பழனிசாமிக்கு ஒரு ஆயுள் தண்டனையும் கொடுத்தாங்க. பொன்ராஜ் என்கிற பொன்னரசு வந்து வழக்கில் வந்து பிறல் சாட்சியாக மாறிட்டாப்படி. அதை வந்து நீதிபதி வந்து தனி விசாரணை நடத்த சொல்லி அந்த வழக்கு இவங்க மேலே என்ன வழக்கு பதியப்பட்டதோ அதே வழக்கு வந்து பொன்ராஜு மேலே பதியப்பட்டு தனி விசாரணை நடத்த சொல்லி நீதிபதி உத்தரவிட்டார். தண்டனை கொடுத்த ஒரு 7 மாதத்துலேயே வந்து வக்கீல் ராஜவேல் சிறையில் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாப்படி. மோகனா வந்து சென்னை புழல் ஜெயிலில் இருக்கிறதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த வக்கீல் ராஜவேல் வந்து நீதிபதி ஆக வேண்டியவருங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கிரிமினல் லாயரு, நீதிபதி ஆக வேண்டியவர். அவருடைய மனைவி மோகனாவால் கோவை மத்திய சிறையில் வந்து அவர் வந்து அந்த சிறை கதவுல வந்து sucide பண்ணிட்டாப்பிடிங்க.
சார், இப்போ அமாவாசை குடும்பத்தோட நிலை என்ன? இப்போ நீங்கள் இன்னும் எதுக்காக போராடிட்டு இருக்கீங்க?
15 வருஷமாக அமாவாசையோட குடும்பம் வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அமாவாசையோட பொண்ணு, அமாவாசையோட பையன், அமாவாசைக்கு குடியிருந்த வசித்து வந்த வீடு, அமாவாசையோட வீட்டுக்கார் அந்த அம்மாவே நினச்சி நினச்சி அவரும் வந்து இறந்துட்டார். கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அமாவாசை கொலை வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு இழப்பீடும் கொடுக்கல.
தமிழக அரசாகட்டும், கடந்த ஆட்சியிலையும் சரி, இந்த ஆட்சியிலையும் சரி, இதுவரைக்கும் பல்வேறு மனுக்கள், பல்வேறு போராட்டங்கள் நாங்கள் பண்ணோம். இதுவரைக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு இழப்பீடுமே கொடுக்கல. அது என்ன காரணம்னு தெரியல.